ஹலோ மக்களே, வணக்கம். இன்னி ஒரு புதிய வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன் நான். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பிளாக் ரோஸை பற்றி நாம் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு டவுட் இருக்குது, இது ஒரிஜினலாகவே பிளாக் ரோஸா இல்லை மெரூன் கலரா, சம்டைம்ஸ் பிங்க் கலர் மாதிரி பூக்குதே, இது என்ன, ஸோ வந்து எப்படி இதை மெயின்டைன் பண்ணுறது, எந்த மாதிரி மெயின்டைன் பண்ணுறது அப்படின்லாம் சொல்லி எக்கச்சக்கமான டவுட்ஸ் எல்லாமே எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்துச்சு. ஸோ அவங்களுக்காக டவுட்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம கிளியர் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது rose Nursery. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நீங்கள் பார்க்குறது வந்து பிளாக் rose. இது வந்து வெல்வெட் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க, பிளாக் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க, இல்லை டார்க் மெரூன் கலர் rose அப்படின்னு சொல்லுவாங்க. பியோர் பிளாக்கான்னு கேட்டிங்கன்னா ரொம்ப பியோர் பிளாக்காக இருக்காது. உங்களுக்கு ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அது வந்து உங்களுக்கு வந்து மெரூன் கலர் மாதிரி தான் தெரியுது. பட் ஒரிஜினலாகவே எனக்கு வந்து லைட் பிளாக் ஷேட் தெரியுது. ஸோ வந்து இது நல்ல வெயில் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த பிளாக் கலர்ல பூ வைக்கும். நல்ல வெயில்னா குறைஞ்சது ஒரு 7 மணி நேரமாவது உங்களுக்கு வெயில் இருக்கணும். நல்லா டைரக்ட் சன்லைட்ல இருக்கணும். தண்ணி கண்டிப்பா டெய்லி ட்வைஸ், 2 வாட்டி ஊற்றணும். காலையில ஒரு வாட்டி, ஈவினிங் ஒரு வாட்டி. காலையில ஊத்திட்டு ஈவினிங் செக் பண்ணிட்டு தண்ணி ஊத்துங்க. எல்லா ரோஸுக்குமே நான் இந்த டிப்ஸ் கொடுக்கறது வழக்கம். செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் ஊத்துங்க. தண்ணி ஊத்தும் போது செடிகள் ஃபுல்லாவே ஸ்ப்ரே பண்ணிடுங்க. பனிக்காலத்துல பனிகள்லாம் வந்து செடி மேல தேங்கி நிற்கும், அதனால ஏதாவது இன்ஃபெக்ஷன் வரதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனால செடி ஃபுல்லாவே நீங்க தண்ணி தெளிச்சு விடுங்க. ஓஸ்ல பிடிக்கிறவங்க, அந்த பைப்ல பிடிக்கிறவங்களாம் நார்மலா அது நடந்துரும். பட் நான் பக்கெட்ல ஊத்துறேன், ஜக்ல ஊத்துறேன்றப்போ அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதை பார்த்துட்டு கவனமா ஊத்திக்கோங்க. இதுக்கு பாட்டிங் மிக்ஸ், பாட் சைஸ் என்ன அப்படின்னு ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். பாட் சைஸ் பார்த்தீங்கன்னா நீங்க டைரக்டா ஒரு 10 இன்ச்சு இல்லை 12 இன்ச்சு செடிகள், 12 இன்ச்சு தொட்டிகள்ல நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அது பெஸ்டா இருக்கும் உங்களுக்கு. ஸோ அதுல நீங்க வச்சு மெயின்டைன் பண்ணிக்கலாம். அதுல வைக்கும் போது கிட்டத்தட்ட நீங்க ஒரு 3 வருஷம் 3.5 வருஷம் வரைக்கும் வளர்த்துக்கலாம் 12 இன்ச்சு செலக்ட் பண்ணும்போது. ஸோ இதுக்கு சிம்பிளி மெயின்டெனன்ஸ், இது ரொம்ப டிசீஸ்லாம் வராது மற்ற இது மாதிரி. பூக்கள் வந்து உங்களுக்கு தானா உதிர்றதுக்கான சான்ஸே இல்லை. அது எவ்வளோ காஞ்சாலும் அப்படியே தான் செடிகள்ல இருக்கும், நீங்களா அதை பறிச்சு போடுற வரைக்கும். ஓகேங்களா? அது அளவுக்கு இது ரொம்ப பெஸ்ட். இதுலயே டைகர் rose, ஸ்ட்ரைப் rose அப்படின்லாம் வருது. ஸோ அது இப்போ நம்ம கிட்ட ஸ்டாக் இல்லை. பழைய வீடியோஸ் யாராவது பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா தெரியும் நம்ம கிட்ட அந்த ஸ்டாக் எல்லாம் இருந்ததுக்கு. ஸோ இது வந்து அப்புறம் பார்த்தீங்கன்னா மண் கலவை, மண்புழு உரம், அதுக்கப்புறம் செம்மண், மணல், இது மூணுமே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மணல் ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட ரூட் கொஞ்சம் ஜாஸ்தி ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு, ஈஸியாக ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு. பட் ரெட் சாயில், செம்மண் மட்டும்தான் ஜாஸ்தியான பங்குகளில் இருக்கணும். ஓகேங்களா? இதுதான் நம்ம கிட்ட இருக்கிற plants. இது ஒட்டு செடி. இதுல வந்து ஓன் கட்டிங்ஸ் வருமானு சில டவுட்ஸ் எல்லாம் கேக்குறீங்க. ஓன் கட்டிங்ஸ் இந்த இதுல வராதுங்க. இது வந்து ஒட்டு கட்டினா மட்டும்தான் இது வரும். ஸோ பட்டிங் முறையில மட்டும்தான் இந்த கலர் நம்மளால கொண்டு வர முடியும். மார்க்கெட் ஃபீல்ட்ல சூப்பரான சேல்ல இருக்கக்கூடியது இந்த பிளாக் rose.
ஸோ தண்ணி பற்றி சொல்லிட்டேன். ஃபெர்டிலைசர் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்க ஃபெர்டிலைசருமே நீங்கள் கொடுக்கலாம். வீட்டில் ஃபெர்டிலைசர்னா அரிசி கழுவுன தண்ணி, வாழைப்பழத்தோல் கரைசல், அதுக்கப்புறம் இந்த இலை தலைகள்லாம் சில பேர் கம்போஸ் பண்ணுறீங்க, அது கூட சூப்பர் எஃபெக்டிவாக இருக்கும். இதெல்லாம் என்னால் பண்ண முடியாது, நான் டெரஸில் வச்சுருக்கேன் அப்படின்றவங்க டைரெக்டாக மண்புழு உரம், rose மிக்ஸு இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து நீங்கள் 10 நாளைக்கு ஒரு வாட்டி கூட கொடுக்கலாம். இதெல்லாமே ஆர்கானிக் தான். கெமிக்கலாக போகும்போது 15 நாளைக்கு ஒரு வாட்டி என்பிகேவோ இல்லை டிஏபியோ ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று கொடுங்க, ரெண்டுமே கொடுக்காதீங்க, மாற்றி மாற்றி கொடுங்க. ஸோ இதெல்லாமே ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். பூக்கள் நிறையாவும் வைக்கும், பிரான்ச்சஸ் நல்லாவும் வைக்கும். துளிர்கள் வரணும்னா மெயின் நீங்கள் பண்ண வேண்டியது இந்த டீஹெட்டிங் தாங்க. மேலே பூக்கள் முடிஞ்ச உடனே அதை கட் பண்ணிடுங்க. கட் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு புது துளிர்கள் வரும். இங்கே பாருங்க, இது வந்து ஒரு பூவோட இது கட் பண்ணதுக்கு அப்புறம் தான் பக்கத்துல இருக்க துளிர்லாம் வருது. இதையுமே இப்போ உடச்சு விட்டா மட்டும்தான் உங்களுக்கு நல்லா இருக்கும் செடி பார்க்கறதுக்கு. இது இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு மாதிரி நல்லா இல்லாத மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி பார்த்து பார்த்து உங்க ரோஜா செடிகளை வளர்த்துக்கோங்க. இதே மாதிரி வேற என்ன rose பத்தின maintenance video and guide video உங்களுக்கு வேணும்னு நினைச்சி கேட்கணும்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க. இல்லை இந்த பிளாக் rose வளர்க்குறதுல நீங்க என்ன கஷ்டப்பட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணுங்க. பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ஒரு வீடியோவா பண்றேன். ஸோ இந்த பிளான் நம்ம கிட்ட சேல்ஸுக்கு அவைலபிளா இருக்கு. நீங்க வேணும்னா வாட்ஸ்அப்ல புக் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா வெப்சைட்ல டைரக்டா போய் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் ஒரு செடியோட அவுட்புட், இந்த மாதிரி தான் இருக்கும். So see you next video.